Hi friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி Thenmozhi. நான் இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வீட்டில் 3 பொருட்கள் இருந்தால் போதுமானதாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு பாகுபதம் தேவைப்படாதுங்க. அதனால் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம் அந்த ரெசிபியை. திருநெல்வலி ஸ்பெஷல் ஸ்வீட் திருப்பாகம், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் ட்ரை பேன் தான், அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். இந்த கப்பில் 1 கப் கடலை மாவு போட்டிருக்கேன். இந்த கடலை மாவு கடையில் வாங்கினது தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச கடலை மாவு வச்சுருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு போட்டு நல்லா வறுத்துடுங்க. அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். கடலை மாவு தீஞ்சிடக்கூடாது. நல்லா அரோமா வர மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டால் போதும். ஒரு 3 to 4 மினிட்ஸில் உங்களுக்கு கடலை மாவு நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். 1 கப் நான் கடலை மாவு எடுத்தேன். அதே கப்பில் 1/4 கப் நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். 1 கப் மாவுக்கு 1/4 கப் முந்திரி பருப்பு தாராளமாக போதுமானதாக இருக்கும். இதனால் மிக்ஸி ஜாரை போட்டு அரைச்சி வந்துட போகிறேன். ஃபோர்ஸாக அரைக்காது. ரொம்ப ஃபோர்ஸாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு முந்திரி பருப்பில் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். அதனால் பல்ஸில் லைட்டாக போட்டு போட்டு எடுங்க ஒரு 2-3 வாட்டி. அப்புறம் உங்களுக்கு முந்திரி பருப்பு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். முந்திரி பருப்பு இதை மாதிரி நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சுங்க. இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்க கடலை மாவை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இங்கே பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தனோ அதே கப்பில் 1.25 கப் பால் ஊற்ற போகிறேன். அது காய்ச்சி ஆறின பால் தான். பாருங்கள், அடுப்பு நான் பற்ற வைக்கல. 1.25 கப் பால் ஊற்றிருக்கேன். பால் ஊற்றி நல்லா அடித்து விடுங்க. உங்களுக்கு கட்டிலாம் இல்லாமல் இருக்கணும். பீட்ரு வச்சு நீங்கள் அடிக்கலாம், இல்லைன்னா வேறு எதனா கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. பாலில் கடலை மாவு நல்லா கரைஞ்சி வரணும், கட்டிப்படாமல் இருக்கணும். ஆனால் நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி விட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம கை விட்டாலே உங்களுக்கு கடலை மாவு வந்து கட்டிப்பட்டு போயிடும். அதனால் நம்ம கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு கை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டவ் வேணால் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் நீங்கள் அப்படியே வச்சு கை விட்டுட்டிங்கன்னா கட்டிப்பட்டு போயிடும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு திக்காயிட்டே வருது. உங்களுக்கு கடலை மாவு நல்லா திக்காயிட்டே வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, 1 கப் கடலை மாவுக்கு 1.25 கப் சர்க்கரை போட போகிறேன். சுகர் அதே கப்பில் தான். நம்ம எந்த கப் யூஸ் பண்ணுறோமோ அதே கப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கப்பாக இருக்கலாம், டம்ளராக இருக்கலாம், அது உங்கள் இஷ்டம். 1.25 கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கட்டிப்பட்ட கடலை மாவு திரும்பி உங்களுக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா லூஸாக ஆரம்பிக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டுனுங்க, கைவிடாமல். அடுப்பு சிம்லேயே தாங்க இருக்கணும். இதுவும் ஒரு நல்லா 3 to 4 minutes நல்லா கரைஞ்சி வரும். நல்லா கரைஞ்சி வருது பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு 2 மினிட்ஸில் பொறுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி பருப்பு இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு சிம்லேயே வைங்க. ஓரளவு நல்லா கறந்து வந்துடுச்சு. முந்திரி பருப்பு, கடலை மாவு, சர்க்கரை எல்லாம் சேர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு 1/4 கப் தான் நான் ஊற்ற போகிறேன். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ முதல்ல ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு திரும்பி 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிளறி விட்டுருக்கேன். மொத்தமாக நான் 1/4 கப் நெய் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்டவ்வில் ஒட்டாத பதம் வரும். அந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நல்லா நீங்கள் கிளறி விட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு 3 to 4 மினிட்ஸில் திருப்பாகம் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான ஸ்வீட்டுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸி. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஸ்வீட், எல்லாருமே செய்யலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு பாகுபதம் தேவைப்படாது. அதனால் வீட்டில் கடலை மாவு மட்டும் இருந்தால் போதுமானதாக இருக்கும். திருநெல்வேலியில் ஸ்பெஷலான ஸ்வீட் இந்த திருப்பாகம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.